உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருட பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வருட கிரகங்கள் சொல்லும்போது ராகு, கேது, சனி பகவான் மற்றும் குரு பகவான். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு, கும்ப ராசியில ராகு பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும், குரு மிதுனத்துல ஒரு 5 மாதங்கள் இருப்பாரு, அடுத்த ஒரு 5 மாதங்கள் கடகத்துல இருப்பாரு, அடுத்த ஒரு 3 மாதங்கள் வந்து சிம்மத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருட கிரகங்களின் கோச்சாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா 12 ராசி என்பவர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குது, அஷ்டம சனி என்ன பண்ணும், ஏழரை சனி என்ன பண்ணும், அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், கண்டக சனி என்ன பண்ணும், லாபஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், அதே போல ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாம இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் தான் எல்லா விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சுட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, என்ன கெடுதலை கொடுக்க போகுது, என்ன நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் டீட்டெயிலாக உங்க ராசிக்கு குரு எங்க இருக்க போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு, சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு, ராகு கேது என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் சில சில காலகட்டங்களில் சில சில பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எனக்கு எதை செஞ்சால் நல்லது நடக்கும், எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யலாம், தொழிலில் ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன செய்யலாம், திருமண தடைகள் இருக்குது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, விளையாட்டு துறையில் இருக்கவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்க போகுது. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாத்துலயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. காரணம் என்ன, கிரக நிலைகள் அது மாதிரி உங்களுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்கு. ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு.
7ஆம் இடத்தில் சனி பகவான், 10ஆம் இடத்தில் குரு. வருஷ பிற்பகுதியில் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் 11ஆம் இடத்துக்கு வராரு. 12ஆம் இடத்தில் கேது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான கிரகநிலை. ஏன்னா கன்னி ராசி என்பது எல்லாருமே என்னன்னா, நான் உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சிட்டேன், முயற்சிகள் பண்ண ஒன்றும் நடக்கல, நான் எல்லா விஷயத்தையும் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, என்னால எதையுமே செய்ய முடியலன்னு இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் அனைத்து விதமான ஜெயங்களையும் கொடுக்க இந்த 6ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்காரு. அப்ப என்ன பண்ணுவோம், இந்த வருஷம் நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் சரி, வேலை இல்லாதவர்கள் வேலை ஈஸியா கிடைச்சிரும், டவுட்டே கவலைப்படாதீங்க, சூப்பரா இருக்கு. அதே மாதிரி வேலையில பிரச்சனை இருக்கு, நெருக்கடி இருக்கு, யாரு நெருக்கடி கொடுத்தாங்களோ அவங்க வேலையை விட்டு போற மாதிரி இருக்கும், நீங்க அதுல கோல் வச்சு செய்யற மாதிரி இருக்கும், அதுல உங்களுக்கு ஒரு பட்டம் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், நீங்க ஒரு முக்கியமான ஆளா வேலை செய்யக்கூடிய இடத்துல மாற போறீங்க, சூப்பரா இருப்பீங்க. கண்டிப்பா இந்த வருஷம் இன்கிரிமெண்ட் உண்டு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான வளர்ச்சி ஒரு 7 ஆண்டுகளுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போகுது. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்கள் கன்னி ராசி என்பவர்கள் தோத்து போயிட்டீங்க. ஏன்னா நிறைய காம்படிஷன் சார், என்னால முதல்ல மாதிரிலாம் பிசினஸ் எடுக்க முடியல, நான் நிறைய இடத்துல கொட்டேஷன் கொடுத்தேன், எனக்கு எந்த இடத்துலையும் ரிப்ளை வரல, எனக்கு ஆர்டர் வரல, எனக்கு பணம் வரல, பண நெருக்கடி இருக்கு, நான் இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு கடன் கேட்டேன் அது கூட கிடைக்கல, இது மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளோட கன்னிராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடியவர் இருக்கீங்க. அந்த நிலை அப்படியே டோட்டலா மாறி கேட்ட இடத்துல பணம் மழை பொழியும், கேட்கிற இடத்துல பணம் காசு கிடைக்கும், தடைகள் நிவர்த்தி ஆகும். நீங்க எங்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ அங்கெல்லாம் ட்ரை பண்ணுங்க, அங்கெல்லாம் ஆர்டரா மாறும். சின்ன சின்ன ஆர்டர் கூட பெரிய ஆர்டரா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புதுசா ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க, நிறைய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. இடம் விற்க முடியாம இருக்கு சார், வீடு விற்க முடியாம இருக்கு சார், அந்த வீடை வித்தா என் கடன் பிரச்சனை தீர்த்துருவேன் சார், அந்த வீடை வித்தா வேற ஒரு வீடு வாங்கிடுவேன், இடம் வாங்கிடுவேன்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் அந்த இடம் வித்து லாபம் வரும், வீடு வித்து லாபம் வரும். அதன் மூலமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லா விதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சார் என் பொண்ணு அழகா இருக்கு, படிச்சிருக்கு, வேலை பார்க்குது, ஆனா கல்யாணம் ஆகலை. என் பையன் எல்லா தகுதியும் இருக்கு, நல்ல பையன், டீ டோட்டலரு, எந்த ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, ஆனாலும் வரன் அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்க வேணான்னு சொன்னா கூட கல்யாணம் ஆகியே தீரும். வேணான்னு சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போது நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இந்த வருஷம் கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த வரக்கூடிய வரன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை கண்டிப்பாக ஏற்படும். அதனால கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் வேணாம்னு நினைக்கிறவங்க கூட இந்த வருஷம் பண்ணீங்கன்னா லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டாக உங்களுடைய திருமணங்கள் இருக்க போகிறது.
அதற்கான முயற்சிகளை செய்யலாம். காதலித்தவர்கள் காதலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். காதல் செய்து திருமணமா மாறணும், நான் வீட்டுல சொன்னேன் சார் ஒத்துக்கல சார் சொன்னவங்களாம் இந்த வருஷம் உங்க அம்மா சொல்லுவாங்க, என் பையனுக்காக பண்றேன், அப்பா சொல்லுவார் என் பொண்ணுக்காக பண்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு திருமணத்தை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போது அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. இந்த 6ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்துல கேது என்ன பண்ணும்னா முதல்ல போட்டி தேர்வுகளை வெற்றியை கொடுக்கும். அப்ப டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, அதுக்கப்புறம் பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, ஜிஆர்இ, டோஃபல், இந்த அக்கௌண்ட்ஸ்க்கு படிக்கிறவங்க, ஆடிட்டிங் படிக்கிறவங்க, சிஏ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆயிருப்பீங்க. நீங்க எல்லா திறமை இருந்தும் எனக்கு ரிசல்ட் வரல சார் நினைப்பீங்க. அவங்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். முக்கியமா உங்களுடைய செலவுகள் குறையக்கூடிய முக்கியமான வருடமா இருக்க போகுது. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 5 வருஷத்துல நிறைய செலவுகள் இருந்திருக்கும். அந்த செலவுகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போது வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு பல்வேறு விதமான பட்டங்கள், பதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய நேரம், வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய நேரம், வெளியூர்ல இருக்கவங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷனோட வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. வெளிநாட்டுல வேலை இல்லை, எனக்கு வீடு கட்டிட்டு இருக்கேன் சார், வீடு நின்று போச்சு, வீடு வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய அளவு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டுல படித்து முடித்த மாணவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு. முக்கியமா விளையாட்டுத்துறை, கலைத்துறையில நிறைய திறமைகள் இருந்து வாய்ப்புகளை மறுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்திருப்பீங்க, அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகளை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போது மொத்தத்துல கன்னி ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய வெற்றியையும் வாய்ப்புகளையும் முக்கியமா உங்களுடைய நினைச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய அற்புதமான வருடமா இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். உடல்நலம் பாதிப்புகள் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக, திருப்புமுனை ஆண்டாக 2026ஆம் ஆண்டு பலன்கள் அமையப்போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகணிகள் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்களும் தீய பலன்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஜாதகத்துல எல்லா கிரகத்தையும் வச்சு சேர்த்து வச்சு பார்க்கணும். முக்கியமா தசாபுத்தி பலன்கள், ஒரு மனிதன் வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகுது, அதுமாரி என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், கேது திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எப்பவுமே வாழ்க்கையில சில காலகட்டங்கள்ல இருக்கும். அதே போல சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடைய திசை கூட சில பேருக்கு மோசமான பலன்களை கொடுத்துருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, இது வந்து ஒரு பியூர் சயின்ஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்துபடி எப்படி வீடு அமைச்சு கொடுக்கறது, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய பெயரியல் ஜோதிடத்தை பற்றி, பெயரை எப்படி மாற்றி வச்சுக்கலாம், பெயர் எப்படி வைக்கலாம், அது மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் இருக்குது, அதை எப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் கர்ம பலனை சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசன்னம், தேவ பிரசன்னம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.